Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையில் உங்களை சந்திக்கிறோம். நான் அனுராஜ், என்னுடன் இணைந்திருப்பவர் Kalaikkathir பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் பிரேமானந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
வணக்கம் நேயர்களே. ஒரு எங்களுடைய நாட்டு அரசியல் அல்லது எங்களது போராட்ட வரலாறுகள், இனப்படுகொலை, இந்த மாதிரி தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் நான் அரசியல் பேசுபொருள்ல ஒரு புது விஷயம் ஒன்று நடந்திருக்குது. அண்மையில பிரிட்டனால 4 பேருக்கு, இலங்கையர்கள் 4 பேருக்கு பயணத்தடை, 3 இராணுவ அதிகாரிகள், ஒரு ஒட்டுக்குழு, 3 படைத்தளபதிகள் 3 பேருக்கும், ஒரு
மூன்று தளபதிகள், படை தளபதிகள் அவரும் படத்தளபதி தான் இராணுவத்தில்.
அங்கேயும் இங்கேயும் இருந்து ராணுவ புலனாய்வு படத்தளபதியாக கூட இருந்திருக்கலாம் நினைக்கிறேன் ஒரு கட்டத்துக்கு பிறகு. அது எந்த அளவுல வந்து எங்களுடைய இந்த இனப்பிரச்சனை அல்லது இனப்படுகொலை இறுதி யுத்தம் தொடர்பாகவும் எங்களுடைய எதிர்பார்ப்புகள், தமிழர்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு அது தாக்கம் செலுத்தும்?
இப்ப பிரிட்டன் வந்து இலங்கை முன்னாள் இராணுவ தளபதிகள் 2 பேர் மீது தடை விதிச்சிருக்குது. ஒருத்தர் ஷவேந்திர சில்வா, அடுத்தவர் ஜெகத், மூன்றாவது கடற்படை தளபதியாக இருந்தவர் அவர் வந்து கருணகுல. இந்த 3 தளபதிகளும் போர் நடக்கும் போது உயர்நிலை அதிகாரிகளாக இருந்தவர்கள். போரின் போது நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிற, அது சொல்லப்படுகிறது என்று நாங்கள் பயன்படுத்துறதுக்கான காரணம் உலகம் முழுக்க இன்னும் அதை நிரூபிச்சிங்களா, ஆதாரம் இருக்கா அப்படியெல்லாம் கேட்கப்படுறதுனால.
ஏற்றுக்கொள்ள. ஆமா,
ஆனா எங்களுக்கு தெரியும், நாங்கள் நேரடி சாட்சிகள் அல்லது சாட்சிகளோடு நேரடியாக உறவாடி இருக்கிறோம்.
தெரியும். நாங்கள் நிறைய விட்னஸ், நேரடிய சாட்சிகள்,
அப்படியானதெல்லாம் இருக்கும்போது
அதுல நிறைய விஷயங்கள் நேரடியாக நானும் நீங்களுமே களத்துக்கு சென்று புகைப்பட ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து பப்ளிஷ் பண்ணி இருக்கிறோம்.
எல்லாம் எடுத்திருக்கிறோம். அதனால அந்த அந்த நிகழ்ந்திருக்கக்கூடிய போர் குற்றங்கள் நிகழ்வதற்கு இவர்களுடைய படைப்பிரிவுகள் அல்லது இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த படையினர் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எனக்கு அந்த படையணியினுடைய சரியான இலக்க ஞாபகம் இல்லை.
பேரோ நம்பர்
54 அல்லது 57வது படையணியாக இருக்கணும். இந்த படையணியினுடைய, அதாவது இறுதி நாட்கள்ல, போரினுடைய இறுதி நாட்கள்ல போர்க்குற்றங்கள் நிகழ்ந்ததாக கூறப்பட்ட நாட்கள்ல இறுதி சண்டே,
இல்ல, போர்க்குற்றம் நிகழ்ந்த நாட்கள்ல என்று கதைப்போம். போர்க்குற்றம் நிகழ்ந்த நாட்கள்ல என்று கதைப்போம் நாங்க.
இல்ல போர்க்குற்றம் போர் முழுவதுமே நிகழ்ந்திருக்கு, சரிதானே?
என்னபடியால தானே. ஓகே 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 ஓமா ஓமா
ஆரம்பத்துல வைத்தியசாலைக்கு குண்டு போட்டது அது அப்படியெல்லாம் இருக்கு. ஆனா இந்த கடைசி இறுதி நாட்கள் இருக்கு தானே, இறுதி 2-3 நாட்கள், அதுல அந்த சரணடைந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, அதாவது வெள்ளக்கொடியோட சரணடைந்தவர்கள் கொல்லப்பட்டது, அது தாண்டி
ஓகே ஆமா ஆமா. பாலியல் வன்கொடுமை,
நீங்க வாங்கோன்னு கூப்பிட்டதுக்கு பிறகு போய் சரணடைந்தவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டது, இந்த விவகாரங்கள் எல்லாம் இருக்கு.
ஆமாம்.
இதை கையாண்ட அந்த படையணி அதனுடைய கட்டளை தளபதியாக அப்போது இருந்தவர் ஷவேந்திர சில்வா.
ஓகே. சில்வா. ஓகே.
சரிதானே? அந்த படையணி தான் அந்த நேரத்துல இராணுவத்தின் முன்னோக்கிய நகர்வுக்கான, இராணுவத்துல ரெண்டு கட்டமைப்பு இருக்கும்.
ஆமாம்.
இப்போ ஒன்று வந்து தாக்குதல் படையணி, அவர்கள் சண்டை பிடிக்கிறது மட்டும்தான் அவன் வேலை.
ம்.
அதாவது ஒரு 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 எல்லையிலிருந்து ஃப்ரண்ட் லைன் என்று சொல்லுவீங்கன்னா தானே, அந்த எல்லையிலிருந்து முன்னகர்ந்து போறேன்னா இந்த படையணிகள், தாக்குதல் படையணிகள் தான் போய் அந்த அந்த சண்டையை செய்யும்.
அடிச்சு அடிச்சு கொண்டு முன்னுக்கு போறது. ஆமாம்.
அந்த சண்டையை செய்ததுக்கு பிறகு அந்த தாக்குதல் படையணிகள் அதுல இருந்து விலகிடும். வழக்கமான ரெகுலர் ட்ரூப்ஸ் என்று சொல்லப்படுகிற காலாட்படை அணி வந்து அந்த பகுதிகளை தக்க வைக்கிற வேலையை பார்த்துக்கொள்ளும்.
ஆமாம்.
இந்த அணி அந்த வேலையை பார்க்காத ஏன்னா இவர்கள் எப்போதுமே பயிற்சி, திறம்பட்ட பயிற்சியோடையும் மேம்பட்ட திறன்களோடையும் வளர்க்கப்பட்டு தாக்குதலுக்காகவே தயார்படுத்தப்பட்டு இருப்பார்கள்.
மூவிலே தான் இருந்தது. ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த மாதிரி அந்த முன் களமுனையில நிறுத்தப்பட்டிருந்த படையணிகள்ல அப்ப உயர் அதிகாரிகளாக, கட்டளை அதிகாரிகளாக இருந்தவர்கள் தான் இந்த அவர்கள் பிறகுதான் பின்னாலதான் தளபதிகளாக பதவி உயர்வு பெறினார்.
வந்து ஓகே.
அந்த நேரத்துல நிகழ்ந்ததாக சொல்லப்படுற குற்றங்களுக்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்ற அடிப்படை. ஏன்னா இவர்களுடைய கட்டளை இல்லாம சரணடைந்தவர்கள் கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
ம்.
அதுவும் சரி, ஒன்று ரெண்டு பேர் ஏதாவது தனி மனித தவறுகளால் நிகழ, ஆனா ஒரு பெரிய எண்ணிக்கையிலானவர்கள் அப்படி கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
அப்படியே. ஆமாம். ஒட்டுமொத்தம் மற்றது அது கிட்டத்தட்ட திட்டமிட்டு நடந்த படுகொலைகள் அதெல்லாம்.
அதான். அப்ப திட்டமிட்டா எங்க திட்டமிடப்பட்டது, யார் திட்டமிட்டார்கள் என்று வருது
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேல இருந்து ஓடர்ஸ் இல்லாம.
வராம எதுவும் நிகழாது, அதுதான் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
அப்ப
அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு சம்பவங்கள்ண்டா கூட பரவாயில்ல, ஒரு தனி மனித கோவத்துல இதுல ஏதாவது நடந்தது போற மாதிரி.
அந்த மாதிரி ஏதாவது அல்லது தவறுதலா நடக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
சரிதானே? இப்ப அவருக்கும் இவருக்கும் இடையிலான புரிதல் எப்போதுமே ஒரு எதிர்ப்படையணியா இருக்கும்போது சந்தேகம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் சில நேரம் திடீரென்று படிச்சிருவாரோ அல்லது திடீரென்று வேற ஏதாவது தன்னை தாக்கிடுவாரோ, அந்த அச்சங்கள்ல அப்படி நிகழ்றது மிக மிக சொற்பமான ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அப்படி.
ஆமாம்
ஆனா இது அப்படி இல்லை, பலர் காணாம போயிட்டார்கள். கையளித்தவர்கள், கூட்டிக் கொண்டு போய் உறவினர்களால கையளிக்கப்பட்டவர்களே இன்றைக்கு இல்லை.
ஆமாம்.
அப்ப அப்படியெல்லாம் கொண்டு போனவர்கள் அவர்கள்
மற்றது அதுல அதுக்கெல்லாம் நிறைய மிக மோசமாக திட்டமிட்ட முறையில நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை கொடுத்துட்டு கொலை செய்யப்பட்டதுக்கான புகைப்பட ஆதாரங்கள்ல இருந்து எல்லாம்.
அதெல்லாம் அப்ப அது ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருந்திருக்குது அங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் ஒரு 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 விதமான வெற்றி, மமதை, வெற்றி, களிப்பு இதெல்லாம் இருந்ததுனாலதான் அவ்வளவு விஷயங்களை அவர்கள் செய்திருக்கார்கள். இவ்வளவும் அனுமதி இல்லாம செய்யப்பட முடியாது.
செய்ய முடியாது.
சரிதானே? ஒரு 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 கீழ்நிலையில இருக்கிற ஒரு சிப்பாய் தான் நினைத்து, அல்லது அங்க இருக்கிற ஒரு கோப்ரலோ அல்லது ஒரு சார்ஜென்டோ கூட, அதாவது அதிகாரிகள் மட்டத்துக்கே வராத ஒருத்தரால இந்த மாதிரியான இதை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
என்ன ஒரு நிகழ்வாக நடந்தது. ஆமாம்.
அப்படி செய்திருந்தால் அவர்கள் உண்மையில அதிகாரிக்கு அதுல தொடர்பு இல்லை, அல்லது அதிகாரி அதுல சம்பந்தப்படலைன்னா அதிகாரி அவர் மீது கோர்ட் மார்ஷலுக்கு போயிருப்பார்.
அதுக்கான சூழலும் இருந்திருக்க போறது. அவர் நடவடிக்கை எடுத்துக்கணும். ஆமா ஆமா, கண்டிப்பா ராணுவ விசாரணை கோர்ட் மார்ஷலோ இல்லாட்டி அதை தாண்டின விசாரணைக்கு கூட உத்தரவிட்டு. ஆமா ஆமா, கண்டிப்பா.
நேரடி சட்ட நடவடிக்கையாக கூட ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படி எதுவும் நிகழ இல்லை என்ற போது பொறுப்பு கூறல் நிச்சயமாக இவர்கள் அந்த அடிப்படையில தான் கொண்டு வரப்படுகிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா,
இவர்களுக்கு கீழையும் மேலையும் இன்னும் இருக்கு.
இருக்குது. ஓகே,
இவர்களை உத்தரவிட்டது யார் என்றது ஒன்று கட்டி இருக்குதானே.
ஆமா,
அதே அதிகாரிகளாக இருக்கும்போது இவர்கள் மட்டும் தங்களுடைய தன்னிச்சையான உத்தரவின் பேர்ல செய்திருக்க மாட்டாங்க.
இவ்வளவு பெரிய ஆமா
சரிதானே? அப்ப இவர்களுக்கு மேலேயும் யாரோ இருந்து உத்தரவிட்டிருப்பார்கள்,
அப்படி தன்னிச்சையா எடுத்திருந்தால் கூட இப்ப இவ்வளவு 15 வருஷத்துக்குள்ள மேல இருக்கிறவங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்க வேணும்.
அது நடக்கல என்ன.
அது நடக்கல.
ஆமா ஆமா ஆமா,
ஆகவே அப்ப அவருக்கு மேலேயும் உத்தரவிடுறதுக்கு யாரோ இருந்திருக்கணும். அது மாதிரி இவருடைய உத்தரவை மேற்கொண்டு செய்தவர்கள், களத்துல அதை செய்தவர்களும் ஆக்கள் இருப்பினும்.
கீழே செய்தார். ஆமா,
இந்த ரெண்டு பகுதியும் இருக்கு. ஆனா இது ஒரு அடையாளமாக நடுவில் இந்த பொறுப்புக்கூறல் நிகழ்த்தப்பட வேணும் என்றதுக்கும் சர்வதேசம் பொறுப்புக்கூறலை நிகழ்த்தே இல்லை என்ற ஒரு விரக்தி Tamil மக்கள்கிட்ட இருக்குது.
இது நிச்சயமா.
இப்ப இந்த பகுதியில வரக்கூடிய இந்த அரசியல் குழப்பங்கள் அல்லது ஒரு அரசியல் வெறுப்பு நிலை, இந்த Tamil கட்சிகள் என்ன செய்தது, ஏது செய்தது, இவர்களால் என்னத்தை புடுங்க முடிஞ்சது என்ற மக்களுடைய இந்த விரக்தி எல்லாத்துக்கும் இந்த சர்வதேசம் என்ற கடந்த 10-12 ஆண்டுகளாக இவர்களும் தொடர்ந்து பேசி வந்த சர்வதேச நீதி தரும், சர்வதேசம் சமணன் இருக்கும் வரைக்கும் அவர் அதை ஒரு மந்திரமாவே சொல்லி கொண்டிருந்தவர்.
ஆமா, திறந்து. ஆமா ஆமா ஆமா,
சர்வதேசம் எங்களுக்கு என்ன நீங்கள் இப்படி செய்தீங்கன்னா Tamil இளமே மலரும் என்ற லெவல்ல அவர் பேசி கொண்டிருந்தவர்.
நியாயத்தை பெற்று தரும்,
சரிதானே? சர்வதேசம் எங்களுக்கு அதை கொண்டு வந்து தரும். அப்படி இருந்தது. அது எதுவுமே நிகழல என்ற ஒரு விரக்தியும் இருக்கிற ஒரு சூழல்ல இது ஒரு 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 என்ன சொல்றது, கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆறுதலான விஷயமா இருக்கலாம்ன்றது.
மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இல்லாத ஏதோ ஒரு முன் நகர்த்தப்பட்டிருக்குது. இப்ப இதுக்கு அடுத்த கட்ட விசா.
இல்ல, ஆனா அது வெறுமனே இது இந்த இந்த பிரிட்டனுடைய நிகழ்வு அல்ல.
ஓகே,
சரிதானே? இது என்னடா, இதுக்கு முன்னம் அமெரிக்கா தான் இதை ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது அமெரிக்கா ஏற்கனவே தடை விதித்திருக்கு.
பயண தடைகள். ஆமா, பயண தடைகள்.
சரிதானே? அமெரிக்கா 28 படையினருக்கு எதிராக, இலங்கையினுடைய 28 படையினருக்கு எதிராக தடைகளை விதித்திருக்குது ஏற்கனவே. அதுக்கப்புறம் கனடா தானே தடை விதிக்குது. கனடா 4 பேருக்கு தடை விதித்திருக்கு. ஆனா கனடா இதுல இந்த ஹைராக்கின்ற உயர் அதிகாரிகளையும் கொண்டு வருது, மஹிந்தவை கொண்டு வருது, இங்க கோட்டாவை கொண்டு வருது.
ம்,
சரிதானே? அதே மாதிரி கீழே இருக்கிற 8 மிருசுவில்ல படுகொலை செய்யப்பட்ட 8 பொதுமக்களை படுகொலை செய்தவரையும் கொண்டு வருது.
ஓகே,
இது எல்லாத்தையும் கூட்டிணைத்து பார்க்கும்போது இந்த மொத்த ஹைராக்கியுமான ஃப்ரேம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆனா தனித்தனியே செய்யும் போது பிரிட்டன் அந்த ரெண்டையும் செய்யல, மேலையும் செய்யல கீழையும் செய்யல,
பட் என்ன direct involvement, direct order issue பண்ணக்கூடிய ஆட்கள்.
ஆட்களை அவர் செய்யல. சரிதானே? அப்ப ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்கான ஒரு ஒரு லைன் இருக்குது. அந்த லைனை வச்சுக்கொண்டுதான் அவர் செய்யணும். அது மாதிரி அமெரிக்காவும் அந்த அந்த லைனை வச்சிருக்குது. 28 பேர் அது செய்யுது. பெரும்பாலானவர்கள் சவேந்திரனுடைய படையணியை சேர்ந்தவர்கள் தான். அந்த அதுல இருந்த அடுத்தடுத்த பதவி நிலைகள்ல இருந்தவர்களாக இருக்கணும். வேறு சில உயர் அதிகாரிகளும் அதுல இருக்கணும். அப்ப இது வந்து மூன்றாவது. ஆனா என்னண்டா, சிங்கள சமூகத்துக்குள்ள இந்த அமெரிக்காவினுடைய தடை வந்த போதோ அல்லது கனடாவினுடைய தடை வந்த போதோ எழுந்த எதிர்ப்பு அலையை விட இப்ப கடுமையான எதிர்ப்பு அலைகள் வருது, அல்லது கடுமையாக இதை பயன்படுத்த பார்க்கிறோம்.
கனடா. ஓகே.
ஏன்னா அப்ப எல்லாம் யார் இருந்தவங்க அவர்கள் தான் இருந்தவர், செய்தவர்களே தான் இருந்தவர், அதுக்கு யார் பொறுப்போ அவர்கள் தான் இருந்தவர்.
பயன்படுத்த
ஆகவே அந்த அந்த விஷயத்தை தங்களால கையாள முடியவில்லை என்றதை அவர்கள் அதுவும் வெளிப்பட்டுறாம நாசுக்காக கடத்தி கொண்டார்கள், எதிர்ப்பை தெரிவித்தார்கள் என்றது ஒரு ஆளுந்தரப்பு.
ரூலுக்கு. ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த முறை என்னன்னா ஆளுந்தரப்பு ஆணித்தரமான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்யல, அதாவது அறிக்கை மூலம் பதிவு செய்யல. அதனுடைய அறிக்கை, அயலுறவுத்துறை அமைச்சினுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இது ஒருதலை பட்சமாக எடுக்கப்பட்ட முடிவு, அதாவது எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுது.
நேரடியா
பிரிட்டன் தானே ஏதோ ஒன்றை வச்சுக்கொண்டு அறிவிக்குது, நான் இதுக்கு சம்மதமும் கொடுக்கல, இதுக்குள்ள ஏதாவது நிகழ்ந்தது, இதான் மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறோம்.
என்கிட்ட கேட்காம இல்ல.
ரெண்டாவது, நீங்க எப்படி அறிவிக்கிறது, இந்த மாதிரி தடைகளை விதிக்கிறது இங்க நாட்டுக்குள்ள நல்லிணக்கத்துக்கு உதவாது, அது இன்னும் பாதிப்பைத்தான் கொண்டு வரும் என்று சொல்லுது. அதாவது இந்த நீங்க தடையை விதிச்சோன்னே சிங்களவர் கிளவு கம்பி எழுதினோம், அப்படி கம்பி எழுதினோம்னா தமிழர்களுக்கு நாங்கள் ஒன்னை செய்ய முடியாம போயிடும் என்ற மாதிரி தான் அந்த விளக்கம் இருக்குது.
இங்க இருக்கிற தமிழர்களுக்கு
மற்றது, தூதுவரை கூப்பிட்டு இதுல நாங்கள் உடன்படையில்லை என்ற விஷயத்தை அவருக்கு நேரடியாக தெரியப்படுத்தி இருக்கணும் என்றும் சொல்லியிருக்கணும். இவ்வளவுதான் இதனுடைய அறிக்கை. நாங்கள் இதை கண்டிக்கிறோம் அல்லது இது ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் இப்படி எல்லாம் சொல்லல. ஆனா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா அவர்கள் ஐநாவிலேயே ஏற்கனவே அவர்கள் சொல்லிட்டோம், போர்க்குற்ற விசாரணையை நாங்கள் ஏற்க போறது இல்லை, வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு விசாரணை இதையும் நாங்கள் ஏற்க போறது இல்லை. அப்படி இப்ப இந்த தடைகள் எல்லாம் வந்துட்டதுனால ஏதோ பெருசா நிகழ்ந்துடுமாண்டா அதுவும் இல்லை, இவர்கள் அங்க போக முடியாது. ஒருவேளை இவர்களுக்கு அங்கெல்லாம் சொத்து இருந்தா அந்த சொத்துக்களை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், அவ்வளவுதான்.
அரசாங்கமே
அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை வரும். ஒரு போர்க்குற்ற விசாரணை ஒன்று வந்து இவர்கள் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்பட்டால் தவிர மீண்டும் இவர்களால் அந்த சொத்துக்களை பெற முடியாது.
மற்றபடி
ஒருவேளை இதை தாண்டி இப்ப அமெரிக்கா அல்லது பிரிட்டன் மாதிரியான நாடுகள்ல வெறுமனே சட்டம் அந்த அந்த நாடுகளுக்குள்ள மட்டும் செயற்படுற சட்டங்கள் இல்லை, அதை தாண்டி அந்த ஒப்பந்த நாடுகளோடையும் அவர்களுக்கு சில சட்ட நுணுக்கங்கள் ஊடாக இருக்கு.
ஆமா ஆமாம்
இப்ப அமெரிக்காவில நீங்க தடை விதிச்சிட்டீங்கன்னா அமெரிக்கா மிக நெருக்கமான சில நாடுகளுக்கு போனீங்கன்னா அங்க வச்சும் இந்த தடைக்கு கீழே கைது செய்ய முடியும்,
கண்ட்ரோல் செய்யும். ஆமாம், செய்து அங்க கொண்டு போகக்கூடிய அளவுக்கு
கொண்டு போகலாம். அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இருக்கிறதுனால இவர்களுடைய அதாவது நடமாட்டம் கட்டுப்படுத்தப்படுது.
கொஞ்சம் ஓகே. இல்ல அதை தாண்டின இப்ப எங்களுடைய கோரிக்கைகள் இருக்கு தானே, போர்க்குற்ற விசாரணை நடக்கணும் என்றதுக்கான ஒரு இல்ல அதுல அப்படி ஒன்று நடத்தப்பட்டால் இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பாயிண்ட்ஸா இருக்கும். என்ன இப்ப சும்மா பிரிட்டன் வந்து சும்மா இந்த மூன்று பேரையும் ஏதோ ஒரு அடிப்படை இல்லாமல் தடை விதிச்சிருக்க போவதில்லை.
இல்ல.
அமெரிக்கா வந்து அந்த 28 பேரையும் அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் தடை விதிச்சிருக்க போறது. அப்ப இது ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம் தானே நாங்கள் இப்ப நடந்திருக்குது.
அங்கதான் அந்த பிரச்சனை இருக்கு. கன்க்ளூஷனுக்கு வரலாம் தான், அவர்கள்ட்ட ஆதாரங்கள் இல்லாமலும் இல்லை. இப்ப எறிகணை வீசப்பட்டது என்றா எறிகணை எங்க இருந்து வெடிக்குதுன்றதுங்க அவர்கள்ட்ட சேட்டலைட் படங்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எங்க போய்
அது எங்க விழுந்து வெடிக்குதுன்றதுங்க அவர்கள்ட்ட சேட்டலைட் படங்கள் எல்லாம் இருக்கும்.
ஆமாம்
ஆகவே அந்த அந்த டைமிங்கை வச்சே அவர்களால சொல்ல முடியும். ஏன்னா இப்ப ஒரு கேள்வி இருக்கு, அது எறிகணை வெடிச்ச இப்ப ஒரு சாட்சி வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு லைன்ல நிற்கும் போது குண்டு விழுந்து வெடிச்சு அதுல 10 பேர் செத்து போச்சு நம்மன்னு சொன்னா அந்த குண்டு எங்க இருந்து வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும்.
எங்க
ஏன் அது அந்த பக்கம் ராணுவ பக்கம் இருந்தும் வந்திருக்கலாம், இல்ல விடுதலை புலிகளே கூட அந்த குண்டு வந்திருக்கலாம்ன்ற மாதிரி சொல்லப்படும்.
ஆமாம்
ஆனா இதை சேட்டலைட்ல இருக்கிற ஒரு இமேஜ்ல இருந்தோ அல்லது அந்த வீடியோல இருந்தோ எடுக்க முடியாதுன்னு இல்லை தானே.
அந்த மூமெண்ட்ல இருந்தோம்.
நாங்க எங்க வெடிக்குதுன்றது ஆட்லர் எங்க வெடிக்குதுன்றதுக்கான படத்தையும் அவர்களால பெற முடியும்.
ஆமாம்
அது இந்த இடத்துல திரும்ப வெடிக்கிற படத்தையும் எடுக்க முடியும்.
எங்க ஆமாம்
இது ரெண்டுக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு, அதுக்கான ஒரு ஆட்லரியினுடைய வீச்சல் என்ன என்றதை வச்சு கணித முறையில் அதெல்லாம் கணிச்சு நிரூபிக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை.
ஆமாம் ஆமாம் டிராவல் சிம்பிள். ஆமாம்
அதுகளெல்லாம் அவர்கள்ட்ட ஆதாரபூர்வங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன, இது ஒரு உலக அரசியல் இல்லையா?
அது சரி,
அப்ப இந்த அரசியல் இப்ப நீங்க கேட்கறதுக்கான என்னுடைய பதில் என்னன்னா, மிக நெருக்கமாக எந்த போர்க்குற்ற விசாரணையும் வரப்போறது இல்லை என்றதுதான் இந்த தடையினுடைய வெளிப்பாடு என்றதுதான் என்னுடைய.
இதுகளோட முடிஞ்சு போக போற இதுகளோட முடிஞ்சு போக போற விஷயமாக.
இல்ல இது முடிஞ்சு போகும்னு சொல்லல. அது என்ன, சிலியில ஒருத்தர் 87 வயசுலயும் கொண்டே தூக்குல ஓடுறோம் வழிகிட்டவங்கள சரிதானே? அதையே பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இல்லாட்டி இன்றைக்கோ ஒரு போது நீதியை நிலைநாட்டினம் வந்து காட்டிக்கொள்றது மட்டும்தான் அவர்கள் அதுலதான் அக்கறையா இருக்கணுமே தவிர
மற்ற தங்களுக்கு தேவைப்படைக்குள்ள எடுத்து பாதிக்கக்கூடிய இது என்ன?
தாமதிக்கப்பட்ட நீதி மறக்கப்பட்ட நீதிக்கு சமனானதுதான். ஆனா உலகம் அதை பற்றி கவலைப்படாது. உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது தன்னுடைய ஒரு வித திருப்திக்கு நாங்கள் குற்றம் செய்தவர்களை தண்டிச்சோம் என்ற மாதிரி
மற்றது ரெண்டாவது, இது அவர்களுக்கான இந்த நாட்டின் மீதான தங்களுடைய ஆளுகைய வச்சிருக்கிறதுக்கு
அந்த அரசியல் விஷயங்கள்.
ஆன ஒரு ஆயுதமாக இருக்கும்.
பட் ஆனா இதுல இப்ப என்ன ஆகும், இப்ப இந்த தருணத்துல ஏன் அவர்கள் அந்த ஒரு தடையை கொண்டு வந்திருக்கலாம் என்றதுக்கான அடுத்த செப்டம்பர்ல ஒரு தீர்மானம் வரப்போகுது.
ஆமா ஆமா
ஐநாவில ஐநா மனித உரிமைகள் சபையில ஒரு தீர்மானம் வரப்போகுது. தீர்மானம் வரப்போகுதுன்னா ஏற்கனவே போன ஆண்டுல செப்டம்பர்ல வந்து திரும்ப நீடிச்சது. அது நீடிக்கும் போதுன்னா அப்பதான் தேர்தல் நடந்தது, ஜனாதிபதி ஆயிருக்கிறார்.
ஓகே
அடுத்த ஒரு அவர் ஒரு நிலைப்படாம இதுகளுக்கு பதில் சொல்ல முடியாது என்ற நிலைமையில இருந்த இன்னும் அது புதிய தீர்மானம் தான்.
ஓகே
ஆனா ஏற்கனவே இருந்த தீர்மானத்தை இன்னொரு வருடத்துக்கு நீடிக்கிறதாக ஒரு அந்த மாதிரிதான் அந்த நீடிக்கிறதுன்றதல்ல, அது புது புது தீர்மானம்.
மாடிஃபை பண்ணிடு. ஓகே
பட் அதையே முதல் தீர்மானத்துல என்ன இருந்ததோ அதுகளையே அப்படியே கொண்டு வந்து போடாது.
அதே தான் திரும்ப ஃப்ரெஷ் மாதிரி கொண்டு வந்து பிளேஸ் பண்ணி
அதோட சேர்த்து பொருளாதார குற்றங்கள் என்ற ஒரு விஷயமும் புதுசாக போடப்பட்டு கொண்டு வந்தது. ஆனா தமிழர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஏற்கனவே இருந்த தீர்மானம் அப்படியே தொடர்வதாக சொல்லப்படுற ஒரு தீர்மானம். இப்ப என்னன்னா அது இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்துக்குள்ள அந்த எதிர்பார்க்கப்பட்ட எதுவும் நிகழ்த்தப்படவில்லை. ஐநா மனித உரிமைகள் சபையினால இந்த புதிய அரசாங்கம் ஏதாவது செய்யுமா என்றதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கால எல்லை மாதிரி இருக்கிற பகுதிக்குள்ள எந்த நகர்வுகளும் இல்லை.
வழக்கு
வழக்கம் போல இவர்களும் சும்மா அந்த நல்லிணக்க உண்மை நல்லிணக்க குழு ஒன்றை நியமிப்போம் என்ற ஒரு கதை சொல்லி கொண்டிருக்கிறார்.
கண்டறியும். ஆமா,
உள்நாட்டு பொறிமுறை தான் என்று சொல்லினா அந்த அப்படி ஒரு விசாரணைக்கான உள்நாட்டு பொறிமுறையை அவர்கள் செய்யலை.
அதையும் செய்யல. ஆமா,
ஆக அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கமும் இதுக்கு முந்தைய அரசாங்கங்களை விட எந்த நகர்வையும் காட்டவில்லை என்றதுனால இப்ப அடுத்த ஒரு தீர்மானம் வர வேணும். அந்த தீர்மானத்துக்கு இவர்கள் ஒத்துழைக்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குதான்னு கேட்டா அதுக்கும் அவர்கள் இல்லைன்னா அவர்களுடைய வெளிப்படையாகவும் அவர்கள் ஐநாவில் அதைத்தான் சொல்லிடணும்.
ஓகே
சரி, நாங்கள் ஒத்துழைக்க போறது இல்லை, இப்ப இந்த தீர்மானத்தை மறக்கிறோம், ஐநாவில எந்த தீர்மானம் வேண்டாம், எங்களுக்கு வெளியில இருந்து எந்த இதுவும் வேண்டாம், நாங்க உள்ளுக்குள்ள விசாரிக்கிறோம்னு சொல்லிவினோம், ஆனா விசாரிக்க மாட்டேன்.
ஓகே ம் மாட்டுங்க.
இதை தான் தொடர்ந்து நிகழ்த்தினா. இப்ப அதுக்கான ஒரு என்ன, ஐநா மனித உரிமைகள் சபையிலிருந்து அமெரிக்கா வெளியில போயிட்டு இப்ப இருக்கிற ஒரே இது வந்து பிரிட்டன், இணைத்தலைமை நாடுகள்ல பிரிட்டன், ஜப்பான் இதெல்லாம் இருக்குது.
ஓகே, பெரிய
ஆனா பிரிட்டன் தான் இதுல தொடர்ச்சியாக கனடாவும் இருக்குது. அப்ப பிரிட்டன் வந்து அடுத்து அமெரிக்காவுக்கு அடுத்து இந்த விடயங்கள்ல தலைமை தாங்கிற நிலைமை ஒன்று இருக்கிறதுனால அவர்கள் ஒரு செய்தியை அந்த மாதிரி ஒரு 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 இதை கொடுக்கறதுக்காக இந்த தடையை கொண்டு வந்திருக்கலாம்.
ஒரு வார்னிங் மெசேஜ், ஒரு எச்சரிக்கை செய்தியாக நாங்கள் இந்த விஷயத்துல கீனா இருக்கிறோம், நீங்க ப்ரிப்பேர்டா இருங்க செப்டம்பர் மீட்டிங்குக்குன்ற மாதிரி.
அந்த மாதிரி என்ற மாதிரியான ஒரு செய்தியை அப்படி ஒரு செய்தி வழங்கப்படலாம். பட் ஆனா அதுக்கெல்லாம் அசருவினமான்னு தெரியல. ஏன்னா அதனாலதான் இப்ப மீதி எல்லாரும் கத்தினோம், அது அப்படி போயிடக்கூடாதுன்றதுக்காக கம்பன் வில கத்துறார், விமல் வீரவன்ச கத்துறார், நாமல் கத்துறார், மைந்த கத்துறார், கருணகோட கத்துறார், எல்லாரும் துள்ளி துள்ளி கத்தினோம்.
ஆமாம்,
சவேந்திர சில்வா தவிர மிச்சம் எல்லாரும் இது வரைக்கும் அறிக்கை விட்டுட்டோம். கருணா கத்துறார், கருணா வேற கேள்வி வேற கேட்கிறாரு, என்ன பிடிச்சி ஜெயில போட்டிருந்த போது உங்களுக்கு தெரியாத நான் நல்லவனா கெட்டவனா?
உள்ள வச்சு ஆமா ஆமா
ஆமா, இங்க எதுவும் இல்லைன்றத அதிகாரிகள் எப்படி செய்யலும்? நீ ஒரு குடிவரவு சட்டத்தை மீறி இருக்கிற, கள்ள பாஸ்போர்ட்ல போன நீ அதை கண்டுபிடிச்சா அந்த அப்படி செய்தா தண்டிக்கணும் வந்து அவனுக்கு சட்டம் இருக்கு. ஆகவே அவனை அதை உன்னை கொண்டு ஜெயில போட்டான். நீ போர்க்குற்றவாளியா இல்லையான்னு அவன் படி பார்க்கலுமா?
போட்டு டிபோர்ட் பண்ணி
அவனுக்கு இனிமே போனீங்கன்னா பிடிச்சி போட்டுருவான், வாசல்லையே பிடிச்சி கொண்டு உள்ளதான் போடுவான், ஏன்னா தடை இருக்கு.
கண்டிப்பா.
நீ அதுக்கு போய் கேட்கலுமா எனக்கு தெரியாதான்னு? முதல் உனக்கு தெரியாது நீ குற்றவாளியோ இல்லையோ, அப்ப நீ என்ன குற்றவாளி என்றதுக்காக உள்ளே போயிருக்கிற இல்லதான்.
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் கேள்வி வைக்கல.
இதுல உண்மையிலே கருணாவை இதுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாமா?
இல்ல இல்ல, கருணாவை கொண்டு வந்ததும் அது அந்த அறிக்கையில, பிரிட்டனுடைய அறிக்கையில மிக தெளிவா கருணா புலிகளுடைய காலத்துல செய்த குற்றங்களுக்காக அவரை கொண்டு வர இல்லை என்றது அந்த வாசனங்கள்ல.
ஓகே.
அவர் அங்கிருந்து வந்து பிறகு இங்க துணை ராணுவ குழுவாக செயற்பட்டவரான, ஆனா அவர் விடுதலை புலிகளின் தளபதியாகத்தான் அவர்கள் குறிப்பிடினோம்.
நேரடியா
அப்படி இருந்தாலும் அவர் இந்த பக்கம் வந்ததுக்கு பிறகு என்றதையும் அவர்கள் சொல்லினோம்.
பிறகு செய்தது.
அந்த அறிக்கையில அந்த அந்த குறிப்புல மிக தெளிவா சொல்லப்பட்டிருக்குது.
சரி சரி.
அப்ப இவர் இந்த பக்கம் வந்த அரசோடு சேர்ந்ததுக்கு பிறகு ஆன அதை கணக்கில் எடுத்துத்தான் போர்க்குற்றங்களுக்கு அவர் பொறுப்பு கூறார்.
ஓகே.
ஆனால் அவர் விடுதலை புலிகள் காலத்து போர்க்குற்றங்களுக்கும் அவர் பொறுப்பாளியா இருந்தாருன்னா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே. அதுல அவர் தளபதி தானே இருந்தவர் தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஒருவேளை எல்லா ரெண்டு பக்கமும் போர்க்குற்றங்கள் நிகழ்த்தினு சொன்னா இன்றைக்கு பொறுப்பு கூடக்கூடிய உயர் பதவியில இருந்த ஒருத்தரா அவரா இருக்கிறார்.
விசாரிச்சு. ஆனா இருந்த
பொறுப்பு சொல்லட்டும், அதுல என்ன தவறு?
ஆனா இப்ப இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது வந்து அரச பயங்கரவாதத்தால நிகழ்த்தப்பட்ட போர்க்குற்றங்கள் தொடர்பான ஒரு இதைத்தான்.
அந்த மாதிரிதான். ஏன் வேற எங்க போய் சொல்றது? வேற யாரை கொண்டு வந்து அந்த பக்கத்துல குற்றங்கள் நிகழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி சர்வதேசம் சொல்லுது.
ஓகே ஓகே.
ஆனா யார் அதுக்கு பொறுப்பு கூற வைக்கிறது?
பட் அது இல்ல.
முதல்ல அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்றதே நீங்கள் உங்களோட பொறுப்பு கூறல் வந்தா தான் தெரியும்.
ஓகே, இப்ப நான் நினைக்கிறேன் இப்ப இதுல ஒரு கன்க்ளூட் பண்ணேன்னு சொன்னா எங்களுடைய இந்த செப்டம்பர்ல நடக்க போற மாநாட்டுல இவர்கள் மீதான அந்த அதே பழைய குற்றச்சாட்டுல இருந்து இவர்கள் கொஞ்சம் என்றாலும் அசைந்து கொடுக்கணுமா இவர்கள் சைட்ல இருந்து என்றதுக்கான ஒரு எச்சரிக்கையாகவோ இல்ல அதை
ஒரு அழுத்தத்துக்கான என்ற ஒரு முயற்சி தான், அவ்வளவுதான். எச்சரிக்கை அது ஒரு முயற்சி தான். பட் அதுக்கு வளைந்து கொடுக்கும்னு நான் நினைக்கல.
ஓகே.
அதான் ஏற்கனவே அமெரிக்காவை தடை வித்தவோடும் அவர்கள் ஒன்றும் செய்யல.
இல்ல இல்ல அதான் அப்ப அதான்.
ஆனா அதை விட பெரிய விஷயங்கள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இப்ப இதை வந்து நாங்க தனியா இதோட மட்டுமே லிங்க் பண்ணி பார்க்காம பொருளாதார விஷயங்கள் இருக்குது. இப்ப அமெரிக்கா வந்ததுல இருந்து ஒரு தடையை பற்றி பேசுது, சரிதானே?
ம் ம்.
அதாவது அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து ஒரு அன்பேலன்ஸ்ட் என்று அமெரிக்க அதிபர் நினைக்கிறார்.
ஆமா ஆமா.
அதாவது அமெரிக்கா அவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் திருப்பி அமெரிக்காவிட்ட இருந்து இந்த வர்த்தகங்களை செய்யல. இப்ப ஒரு 10 ட்ரில்லியன் அமெரிக்கா பொருட்களை வாங்குதுன்னா அந்த அப்படி வாங்குற நாடு வந்து ஒரு 2 ட்ரில்லியனுக்கு கூட திரும்பி வாங்குதில்லை என்ற மாதிரியான பிரச்சனை ஒன்றை பற்றி அவர் பேசுறாரு.
வாங்குதுண்டா திருப்பி.
அதுல முக்கியமான நாடு இலங்கை.
ஓகே
இலங்கை இங்கிருந்து தைத்தாடைகள் அது இது என்று செய்கிற 280 சொச்சம் ஏதோ பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது.
ஓகே.
அந்த அப்படி நாங்கள் ஏற்றுமதி செய்து பெறுற வருமானத்துக்கு டொலருக்கு ஈக்குவலா நாங்க இறக்குமதி செய்யறது இல்லை.
அங்க வேற எங்க கொடுக்குறாங்க.
கிட்ட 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 கூட இல்லை. அது இப்ப பெரிய மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான பிரச்சனை.
ஓகே. ஆமா.
அப்ப இப்ப அது ட்ரம்ப்ன்ற பாலிசியில அடி வாங்கக்கூடிய வரிசையில இலங்கை ஒன்று நிக்குது.
ஓகே.
ரெண்டாவது EU, சரிதானே, யூரோப்பியன் யூனியன் வந்து இந்த GSP வரி சலுகை என்ற ஒரு விஷயம் இருக்குது தானே, அது வந்து இடிக்குது.
ஆமா, GSP plus
இப்ப எங்கன்னா அது மனித உரிமைகள் பற்றிய விஷயங்கள்ல முன்னேற்றங்களை காட்டுறதுன்னு சொல்லித்தான் இதுவரைக்கும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் கொடுக்கறத.
அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு இடையில நிப்பாட்டி போட்டு இப்ப திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி.
அப்ப இப்ப திருப்பி அது அத அப்ப இப்ப ஒருவேளை அமெரிக்காவிலையும் அடி வாங்கி ஜிஎஸ்பிலையும் அடி வாங்கினா இங்க பொருளாதாரம் படுத்துரும்.
ஓகே. இல்ல உண்மையா நாங்கள் ஒன்றும் வேண்ட காசு இங்க வச்சிருக்கேன் வேற பிரச்சனை, அதை வேற இங்க கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுக்கான
அப்ப அப்படி ஒரு நிலை இது இல்ல. இந்த தடை படையினர் இவர்கள் தேசபக்தி இதுகள் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா சாப்பாட்டுக்கு அந்த பிரச்சனை ஒன்று வரும்போது இவர்கள் எவ்வளவு தூரம் இந்த ரெண்டையும் அது கோரிலேட் பண்ணி பார்க்கணும்.
அவர்களுக்கு சமாளி
அப்படி வந்தால் சில நேரங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தமாக மாறலாம் இது. அப்படி இல்லாட்டி அவர்கள் அமெரிக்காவுக்கு கனடாவுக்கு விஷயங்களை தட்டி விட்ட மாதிரி இதை மாறுவார், தட்டி விட்டுருவார்கள். ஆனா இப்ப இப்படி இந்த எண்ணிக்கை பெருகி கொண்டு போகும்போது இவர்களால போர் ஹீரோக்களாக கதாநாயகர்களாக கொண்டாடப்படுபவர்கள் இலங்கைக்கு வெளியில எங்கேயும் போக முடியாத நடமாட்ட சுதந்திரம் கட்டுப்படுத்தப்பட்டவர்களா மாறுவார். ஏன்னா இனி பிறகு ஆஸ்திரேலியாவோ அல்லது வேறு வேறு நாடுகளோ இந்த மாதிரி தடைகளை தொடர்ந்து போடும். ஏன்னா இந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிற நாடுகளுக்குள்ள தனிச்சு நிற்கிற நாடுகளுக்கு அது ஒரு அவமரியாதை மாதிரி அல்லது அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் தானே.
ஒரு ஒட்டா இருக்கும். ஆமா ஆமா.
அப்ப அப்படி அந்த நாடுகளும் தடைகளை விதிக்க தொடங்கினால் என்ற அச்சம் இவர்களுக்கு இருக்கு.
மற்றது இப்ப இவர்கள் சிங்கள மக்களால கொண்டாடப்படுற இந்த போர் கதாநாயகர்கள் வந்து இல்ல இல்ல கொண்டாடப்பட்ட கதாநாயகர்கள் வந்து ஒரு கட்டம் போச்சு போக அவர்களுக்கு சுமையாக மாறுகிறது.
இப்ப கொண்டாடப்படுகினமான்னு கேள்வி இருக்கு. மாறி
அப்ப அந்த நேரத்துல அதுவும் அந்த இப்ப இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியில அவர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி.
அதான் இப்ப அதனாலதான் இவ்வளவு பதட்டம். இதுக்கு முந்தி இருந்த நடக்கும் போது அமெரிக்கா விதிக்கும் போதோ கனடா இருக்கும் போதோ இல்லாத பதட்டம் இப்ப இவர்களுக்கு அவர்களுக்கும் விளங்குது. இந்த பொருளாதார சிக்கல் ஒன்று இருக்குது, இது புதிய அரசாங்கம், இவர்களுக்கு தங்கள் மீது அபிப்பிராயமோ அல்லது கணக்கு வழக்குகளோ இல்ல, நாங்கள் இவர்களை ரெண்டு பேருமா சேர்ந்து அது யூஎன்பி அரசாங்கமா இருந்தாலும் சரி எஸ்எல்எப்பியா இருந்தாலும் சரி பெரமுனவா இருந்தாலும் சரி அடிச்சு வாங்கி வச்சிருக்கிறோம், இதெல்லாத்தையும் சேர்த்து திருப்பி காட்டி விட்டாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் பிழைச்சு போவோமே என்ற அச்சம் இருக்கு.
இல்ல ஆமா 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 செல்ஃபி முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் அவசர அறிக்கைகள்
ஆனா எப்படி இருந்தாலும் எல்லாம் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை தானே.
எல்லாம் சிங்களே தானே, சிங்களே தானே.
அதனால அவர்கள் அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றாலும் கூட இவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கிறதுனால அழுத்தம் கொடுக்கிறது.
ஆனா வேற வழி இல்லாம செஞ்சுட்டாங்க. இன்னொரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.